ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. வீடு வாங்குற கனவு நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z Chennai Real எஸ்டேட்லேருந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீடு பார்க்க வந்திருக்குங்க. மொத்தம் 6 வீடு. ஆனால் இதில் வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 வீடு 13 வீடு வந்துருங்க. பட் இப்போ வந்து 6 வீடு ரெடியாக இருக்கு. நல்ல ஒரு பாஸ்ட் லொகேஷன் தாங்க இது. கெருகம்பாக்கம் உங்களுக்கு வந்து அர்ஜுன் தோட்டம் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு 24 ஃபீட் ரோடு, சைடில் உங்களுக்கு ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லா ஃபெசிலிட்டியோட இந்த வீடெல்லாம் அவைலபிளாக இருக்குங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 crore 10 lakhs வருங்க. 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1600 ஸ்கொயர் ஃபீட்ல பில்டிங்கு. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி தான். நார்த் ஃபேசிங், அதுக்கப்புறமேட்டு சவுத் ஃபேசிங், இந்த ரேஞ்சில் உங்களுக்கு வந்து இங்கே வந்து ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அழகாக அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. வாங்க வெளில போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல அழகான எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்கு. உள்ள வந்தீங்கன்னா நல்ல உள்ள ஒரு கார் பார்க்கிங், ஒரு Innova type XUV type car கூட நீங்க நிறுத்திக்கலாம். சைட்ல செட் பேக் வந்து 3 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. இந்த லெவல்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் நீங்க வந்து அப்டேட்ஸ் பண்ணிக்கலாங்க. மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு ஆன்டிக் லுக்ல அழகா பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஜன்னல் வந்து தாண்டி வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. டிவி யூனிட் நீங்க அங்க வச்சீங்கன்னா இங்க வந்து சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாவே பண்ணி கொடுத்தாங்க. இது சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 14 ஃபீட்டுக்கு ஒரு 16 ஃபீட்டுன்ற மாதிரி இது வந்து ஹாலோட சைஸ். மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாவே பண்ணிருக்காங்க. இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 12க்கு 11ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. இதுல எல் டைப்ல நீங்க எப்படி கபோர்டு வேணுமோ அந்த சைட்ல கபோர்ட் போட்டு கொடுத்துருவாங்க. நல்லா அழகாவே வந்து இந்த இது வந்திருக்கு. மெயின் ரோடு மெயின்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இங்க வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்கு இங்க கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு காமன் ரெஸ்ட் ரூம், அதோட டோரு WPC door பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 5க்கு 7 சைஸ்ல ரெஸ்ட் ரூம் வித் வென்டிலேஷனோட நல்லாவே இருக்குங்க. ஸோ கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூம்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு கொடுக்குற பெட்ரூம். அதோட டோர் நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். நல்ல வுட் டெக்ஸ்சர்ல உங்களுக்கு டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 15ன்ற சைஸ்ல இந்த இது இருக்குங்க பெட்ரூம். மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் டிசைன் நல்லாவே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய அகலமான ஒரு 4 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கிரானைட்ல இருக்கு. எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து லாபி ஏரியா நல்லா அழகாவே இருக்குங்க. இதில் வந்தீங்கன்னா மேலே வந்தீங்கன்னா ஒரு இங்கே ஒரு பெட்ரூம்ங்க. இதோட டோர் நல்லா அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 14ன்ற சைஸ்ல பெட்ரூம் இருக்கு. இதுலயும் எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து போரூர் டு அனகாபுத்தூர் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் சைட் அமைஞ்சிருக்குங்க. இது ரெஸ்ட் ரூம். இந்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 8ன்ற சைஸ்ல நல்ல ஸ்பேஷியஸா இந்த பெட்ரூம் வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா அழகாகவும் இருக்குங்க. நல்ல லாபி ஏரியா நல்லா அழகாவே இருக்கு பார்க்கறதுக்கு. எங்கிருந்து வந்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இது இன்னொரு பெட்ரூம். இதோட டோர் அழகான ஃபர்ஸ்ட் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா இது வந்து பெட்ரூமா இல்ல ஹாலான்ற லெவல்ல எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க இந்த பெட்ரூம். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சைஸ் பாத்தீங்கன்னா இது ஒரு 12க்கு ஒரு 18ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகா ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6க்கு 9ன்ற சைஸ்ல நல்ல ஒரு பெட்ரூம் சைஸ்ல இந்த ரெஸ்ட் ரூம் வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது ஒரு பால்கனி டோரு. நல்லா இது ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டியில நல்லா அழகான ஒரு பால்கனியும் அழகாவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமாக அழகாகவும் இருக்கு பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி மேல தகவல் ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்கறதுக்கு லைக் கொடுங்க. இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி, பாய்.